ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டுக்கான தை அமாவாசை எந்த நாளில் வருது, தர்ப்பணம் கொடுக்க படையல் போட ஏற்ற நேரமும் அமாவாசை விரதம் கடைபிடிக்கும் முறையும், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், 7 தலைமுறை பாவம் நீங்கி செல்வம் சேர இந்த நாளில் இந்த 3 பொருள் தானம் செய்யுங்கள், முன்னோர்கள் ஆசி பெற தை அமாவாசை என்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் அப்படின்னு சொல்லிட்டு தை அமாவாசை குறித்த முழு தகவலையும் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். பதிவை முழுவதுமா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. வருடந்தோறும் வரக்கூடிய அமாவாசைகள்ல தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசையில் ஒன்னா சொல்லப்படுவது தை அமாவாசை. முன்னோர்களுடைய சாபங்கள் தோஷங்கள் இதிலிருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய தலைமுறை துன்பமில்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும் முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்கும் ஏற்ற நாளா தை அமாவாசை சொல்லப்படுது. தை அமாவாசை அன்று புனித நதிகள்ல நீராடுவதும் தானங்கள் கொடுப்பதும் வழிபாடுகள் செய்வதும் மிகச்சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். பாவங்கள்ல விடுபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த தை அமாவாசை சொல்லப்படுது. அனைத்து மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னா கூட தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் இந்த 3 மாதத்துல வரக்கூடிய 3 அமாவாசைகளும் மிக முக்கியமானதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல மற்ற 2 அமாவாசைகளை விட தை அமாவாசை கூடுதல் சிறப்புடையது. இந்த நாளில முன்னோர்களை வழிபடுவதும் தானம் கொடுக்கிறதும் தவறாம நாம செய்ய வேண்டிய ஒரு செயல். இதனால பல தலைமுறை பாவங்களிலிருந்து நம்மளால விடுபட முடியும். இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டிய நாளா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா தை அமாவாசையோட சிறப்புகள் குறித்து தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்களுடைய விடியற்காலை பொழுதா சொல்லப்படுது. அதாவது பிரம்ம முகூர்த்த காலம். அதே மாதிரி தை மாதம் அப்படின்றது தேவர்களுக்கு பொழுது விடிய துவங்கும் மாதம். இதை உத்ராயண காலத்துடைய துவக்கம் அப்படின்னு சொல்றோம். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் அப்படின்றதுனால அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது சூரிய பகவானை சாட்சியாக வைத்து நாம கொடுக்கணும் அப்படின்றது நியதியா சொல்லப்பட்டிருக்கு. அதனால தேவர்களுக்கு சூரிய உதய காலமா இருக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுனாலும் உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படின்றதுனால தை அமாவாசை சிறப்புக்குரிய அமாவாசையா சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான தை அமாவாசை எந்த நாளில் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வந்துட்டு வருது. ஆனா அமாவாசை திதியானது ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 வந்து துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:21 வரைக்கும் அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. அதே போல ஜனவரி 29ஆம் தேதி அன்று காலை 9:21 வந்து துவங்கி ஜனவரி 30ஆம் தேதி காலை 8:59 வரைக்கும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இந்த நாளில் வந்துட்டு வருது. முன்னோர்களுக்கு முக்தி கிடைப்பதற்காக திதி கொடுக்க வேண்டிய இடங்களா சொல்லப்படுவது காசியும் கயாவும் தான். காசியில் சிவபெருமானை சாட்சியாக வைத்தும் கயாவில் பெருமாளை சாட்சியாக வைத்தும் முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்வது சிறப்பா வந்து சொல்லப்படுது. தை அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் அதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே வந்து கொடுக்கணும். அதனால சூரிய உதயத்துக்கு பிறகுதான் புனித நீராடிட்டு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் அதாவது ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் காலை 6 மணி முதல் 7:20 வரை நல்ல நேரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா காலை 9 மணி முதல் 11:55 வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரங்களா 2 நேரங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. திருவோண நட்சத்திரத்துல தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றவங்க காலை 9:21 11:55 வரைக்கும் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். புதன்கிழமை வேலை நாள் அப்படின்றதுனால திருவோண நட்சத்திரத்துல தர்ப்பணம் கொடுக்க முடியாது அப்படின்றவங்க காலையில அதாவது 6 மணியிலிருந்து 7:20 அந்த சொல்லப்பட்ட நேரத்துல நீங்க தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கலாம். நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே முன்னோர்கள் காசி மற்றும் கயா தலங்களை மனதுல வந்து நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துட்டு சூரிய பகவான வழிபாடு வந்து செய்யலாம். அடுத்ததா படையல் போட நல்ல நேரம் எது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு படையல் போடும் போது பூஜை அறையில் நாம வந்து போடக்கூடாது. ஹாலில் தான் முன்னோர்களுடைய படங்களை வைத்து அதுக்கு முன்பா இலை போட்டு தான் நாம படையல் வந்து போடணும். அப்படி முன்னோர்களுடைய படம் இல்லை அப்படின்றவங்க யார் அமாவாசை விரதம் வந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக இலை போட்டு படைத்து முன்னோர்களுக்கு அர்ப்பணித்துட்டு காகத்துக்கு சாதம் வைத்த பிறகு அதே இலையில் அமர்ந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். படையல் போட ஏற்ற நேரமாக பகல் 1:30 2 மணி வரையிலான நேரம் படையல் போட ஏற்ற நேரம். தை அமாவாசை என்று குறைந்தபட்சம் ஒருவருக்காவது அன்னதானம் வந்து கொடுக்கணும். அடுத்ததா விளக்கேற்றி வழிபட ஏற்ற நேரம் என்ன அதை தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்சவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் முன்னோர்களை நினைத்து நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி அவர்கள் மோட்சக்கதியை அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு விளக்கு வந்து ஏத்தணும். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டோட பூஜை அறையில வழக்கமா ஏற்றக்கூடிய விளக்குகளோடு சேர்த்தோ இல்லைன்னா உங்க முன்னோர்களுடைய படத்துக்கு முன்பு தனியாகவோ ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கு வந்து ஏத்தணும். மாலை 6 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளாக இந்த நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். அடுத்ததா தை அமாவாசை என்று 7 தலைமுறை பாவம் நீங்க நாம செய்ய வேண்டிய தானங்கள் குறித்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். தை அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாள் அப்படின்னு நம்ம சொன்னோம். தை அமாவாசையில முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து நாம அவங்களுக்கு செய்யக்கூடிய மரியாதையை கண்காணிப்பதா சொல்லப்படுது. நாம செய்யும் தர்ப்பணம் தானம் இதை வந்து ஏத்து நமக்கு ஆசி கொடுக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதோடு நம்முடைய ஆன்மீக பலமும் இந்த நாள்ல வந்து அதிகரிக்கும். தை அமாவாசை அன்னைக்கு நாம யாருக்கு வந்து தானம் செய்யணும், என்னென்ன தானம் வந்து செய்யணும், எந்தெந்த பொருள்களை தானம் செய்தா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி முன்னோர்களுடைய ஆசையை பரிபூரணமா பெற முடியும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இது அப்படின்றதுனால இந்த நாளை நாம தவறவிடக்கூடாது. வருடத்துல வரக்கூடிய மற்ற 23 அமாவாசைகள்ல விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியாவிட்டாலும் இந்த ஒரு அமாவாசை என்று மட்டும் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும். அதோடு நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய 7 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் வரக்கூடிய தை அமாவாசையானது வந்து பார்த்தோம்னா நமக்கு புதன்கிழமை என்று வருகிறது. அது கூடவே பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்திலும் வருகிறது. புதன்கிழமையும் பெருமாளுக்குரியது, திருவோண நட்சத்திரமும் பெருமாளுக்குரியது. அதனால இந்த மூணுமே அமாவாசை திதி, இந்த மூணும் சிறந்து வருவது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அதனால இந்த நாள்ல 3 முக்கிய பொருளை தானம் கொடுக்கிறதும் மிகச் சிறந்ததா வந்து சொல்லப்படுது. பொதுவாக தை அமாவாசையில முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கிறதோட தானம் கொடுக்கிறதும் மிக மிக முக்கியமானது. அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் வந்து கொடுக்க கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய அந்தணர்களுக்கு மட்டுமே தானம் வந்து கொடுக்கணும். அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் அப்படின்றதுனால சந்திரனுக்குரிய பொருள்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் இந்த 3 பொருளை தானம் கொடுக்கிறது வந்து சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யக்கூடிய அந்தணர்களுக்கு இந்த 3 பொருள்கள் தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. இது தவிர சனி காரகத்துவம் உடையவர்களுக்கு தானம் அளிக்கிறது சிறந்தது. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவர்கள், சாலையோரங்களில் வசிப்பவர்கள், அனைவராலும் கைவிடப்பட்டவர்கள் இவங்களுக்கு உதவி செய்வது வந்து சிறப்பு. சாலையோரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிடவர்களுக்கு உணவு கொடுக்கிறது, சாலையோரம் வசிப்பவர்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கிறது ரொம்பவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. குறிப்பா கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனியின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கும் பித்ருக்களுடைய ஆசையை நமக்கு பெற்றுத் தருவதற்கும் ஏற்றதா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தை அமாவாசையில நாம வழிபாடு செய்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தை அமாவாசை என்று இவற்றையெல்லாம் செய்து முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபடுவது பித்ருக்களுடைய ஆசையை நமக்கு வந்து பெற்றுத்தரும். அதனால நம்முடைய பாவங்களிலிருந்து விடுபட முடியும். தை அமாவாசை என்று காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட வேண்டும். அவர்களை திருப்தி அடைய செய்யும் அப்படின்றதுனால நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நமக்கு முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்கள், பித்ரு காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைகள், தவறுகள் இவை அனைத்துமே நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த தை அமாவாசை என்று என்னென்ன விஷயங்கள் நாம வந்து செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களை கட்டாயமா வந்து செய்யக்கூடாது, குறிப்பா பெண்கள் எந்தெந்த விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டும், அது குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
அமாவாசை வழிபாடு அப்படின்றது தாய் தந்தையர்கள் இல்லாதவர்களுக்கு மட்டும்தான். தாய் அல்லது தந்தை யாராவது ஒருவர் இல்லை அப்படின்னா கூட நீங்க இந்த அமாவாசை விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். தாய் தந்தை உள்ளவர்களுக்கு அமாவாசை நாளில் எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. கட்டுப்பாடுகள் இல்லை என்றால் திதி, தர்ப்பணம், விரதம் இது போன்ற கட்டுப்பாடுகள் தான் கிடையாது. ஆனா அனைவருமே அமாவாசை என்று அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. உங்களுடைய அம்மா அப்பாவிற்கு அம்மா அப்பா இருப்பார்கள் அல்லவா, அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அமாவாசை என்று என்ன சமைக்கிறார்களோ அதை சாப்பிட்டு உங்களுடைய நாளை நீங்க கடந்து செல்லணும். அவ்வளவுதான். அந்த நாளில் அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும். தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் அமாவாசை என்று எழுந்து கட்டாயம் தலைக்கு வந்து குளிக்கணும். திதி தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலையில எழுந்து குளிச்சுட்டு தர்ப்பண காரியங்களை முடிச்சுட்டு தான் காபி டீ குடிக்கணும் அப்படின்றது சாஸ்திரம். ரொம்பவும் உடம்பு முடியலை அப்படின்னு சொல்றவங்க காபி குடிச்சிட்டு காலை உணவு எடுத்துக்காம திதி தர்ப்பண காரியங்களை வந்து முதல்ல வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறைந்தவர்களுக்கு படையல் போட்டு, அதாவது இறந்தவர்களுக்கு படையல் வந்து போட்டுட்டு அந்த உணவை மட்டும் சாப்பிட வேண்டும். அமாவாசை திதியில் திதி தர்ப்பணம் கொடுத்தவங்க மதிய உணவை மட்டும்தான் வந்து சாப்பிடணும். இரவு நேரத்துல சாப்பிடக்கூடாது அப்படின்றதும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் மாதந்தோறும் அமாவாசை வரக்கூடிய நாட்கள்ல முன்னோர்களை வழிபட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் கட்டாயமா இந்த தை அமாவாசையில் ஒரு ஆத்தங்கரைக்கோ குளத்தங்கரைக்கோ கடற்கரைக்கோ போய் அங்கு இருக்கும் பிராமணருடைய உதவியோட மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. இப்படி ஆத்தங்கரைக்கு போய் நீர்நிலைகளுக்கு சென்று திதி தர்ப்பணம் வந்து கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தவுடன் நாம வந்து குளிச்சிடணும். குளிச்சதுக்கு அப்புறம்தான் வீட்டு முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஆத்தங்கரைக்கு போய் பிராமணர் உதவியோடு உங்களால திதி தர்ப்பண காரியங்களை செய்ய முடியலை அப்படின்னா உங்க வீட்டிலேயே காலையில எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சுட்டு நேர கடைக்கு போய் பச்சரிசி, பருப்பு வகைகள், காய்கறிகள், வெல்லம், வாழை இலை இது போன்ற பொருள்களை எல்லாம் வாங்கி ஒரு பையில போட்டு சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய பிராமணருக்கோ பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய பிராமணருக்கோ தானம் வந்து கொடுக்கணும். கட்டாயம் நீங்க செய்யக்கூடிய இந்த தானம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். இப்படி தானம் வந்து கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு தான் முன்னோர்களுக்கு படையல் போடணும் அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததா முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை நிறைவு செய்துட்டு காகத்துக்கு சாதம் வந்து வைக்கணும். மொட்டை மாடியில் 2 தர்ப்பையை வைத்து அதன் மேல நீங்கள் சமைத்த சாப்பாட்டை வைத்து கூடவே கட்டாயம் தண்ணீர் வந்து வைக்கணும். சில பேர் நாங்க வைத்த சாதத்தை காகம் எடுக்கல அப்படின்னு கவலைப்படுவாங்க. கா கா அப்படின்னு கூப்பிட்டுட்டு சாதத்தை வந்து வச்சுட்டு நீங்க வந்து வந்துடலாம். காகம் வந்து எடுக்கல அப்படின்னா தேவையில்லாம நீங்க மனதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். தை அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது. சமையல்ல வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது.
அமாவாசை அன்னைக்கு சமைத்த உணவுகளை உங்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் வந்து சாப்பிடணும். உங்களுடைய ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் மட்டும்தான் வந்து சாப்பிடணும். மூன்றாவது நபர்களுக்கு அமாவாசை என்று சமைத்த சாப்பாட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அமாவாசை என்று அன்னதானம் செய்வது நல்லதுதான். முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை நீங்க மட்டும் வந்து சாப்பிடணும். நீங்களும் அமாவாசை திதியில் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களுடைய வீட்டிற்கு சென்று உணவு வந்து சாப்பிடாதீங்க. அவர்களுடைய கர்மாவை நீங்க வாங்கி கொண்டதா அர்த்தமாகிவிடும். சாஸ்திரமும் அதைத்தான் வந்து சொல்லுது. இதை வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். அமாவாசைக்கு அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் அப்படின்றது நாம தனியா அதற்காக வந்து சமைத்த உணவை தான் மற்ற இடங்கள்ல கொண்டு போய் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா கடையில வாங்கி அவங்களுக்கு சாப்பாடா வந்து கொடுத்துக்கலாம். இங்க சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லை, இதெல்லாம் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னாலும் நீங்க முடிஞ்ச ஒரு ரெண்டு பேர், ஒரு ரெண்டே ரெண்டு பேருக்கு வயதானவர்களுக்கு வந்து வயிறார வந்து நீங்க சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க. இந்த நாளில் கொடுக்கறது, அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவுமே வந்து சிறப்பு. எங்களுடைய குடும்பத்தில் ஆண் வாரிசு கிடையாது, பெண்கள் மட்டும்தான், எங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா நீங்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரைக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள்கிட்ட உங்களுடைய பெற்றோர்களுடைய பெயர், கோத்திரம் இதை வந்து சொன்னால் உங்களுக்கு பதிலாக அந்த பிராமணர் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண காரியங்களை நிறைவாக வந்து செய்து வைப்பார். உங்களுடைய ரூபத்தில் கடமைகளை அந்த பிராமணரே வந்து செய்யலாம். இதற்கும் சாஸ்திரத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா குறிப்பா இந்த தை அமாவாசையில பெண்கள் செய்யக்கூடாத காரியங்கள் வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா தை அமாவாசையில ஆண்கள் விரதம் இருந்து மறைந்த தன்னுடைய தாய் தந்தையருக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். ஆனா பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் மறைந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக தர்ப்பணம் கொடுப்பதோ எள்ளும் தண்ணீரும் இறைப்பதோ கூடாது. ஒருவேளை அப்படி செய்தாலும் அது உயிருடன் இருக்கும் கணவர் குடும்பத்தில் இருப்பவர்கள் மட்டுமே சேருமே தவிர மறைந்த தாய் வீட்டு உறவுகளுடைய ஆன்மாக்களை சென்றடையாது அப்படின்னு சொல்லப்படுது. வாசல்ல கோலம் போடவோ வீட்டை சுத்தப்படுத்தி அலங்கரிக்கவோ கூடாது. வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, விளக்கு சுத்தம் செய்வது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது இது அனைத்தையுமே இந்த அமாவாசை நாளில் பெண்கள் வந்து செய்யக்கூடாது. அமாவாசை விரதத்துக்கு உணவு சமைக்கக்கூடிய பெண்கள் சாப்பிடாம பட்டினியா உணவு சமைக்க கூடாது. குளிக்காமல் இருப்பதும் வீட்டை சுத்தமில்லாமல் வைத்திருப்பதும் இந்த நாள்ல வந்து செய்யக்கூடாது. அடுத்ததா அமாவாசை நாள்ல பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டியவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா thai amavasai விரதத்துக்கு சமைக்கும் போது மொத்தமா 1008 வகையான காய்கறிகள் வைத்து சமைக்கணும். அதாவது வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் ஆகிய நான்கையோ அல்லது ஏதாவது ஒன்று இரண்டோ சமைக்கணும். இந்த 4 காய்கறிகளை சமைத்தால் 1008 காய்கறிகளை சமைத்து படையலிட்ட பலன் நமக்கு வந்து கிடைக்கும். கணவரை இழந்த பெண்களாக இருந்தால் இறந்த தன்னுடைய கணவர், தாய் தந்தை ஆகியோருக்காக பட்டினியா விரதம் இருந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் இறந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக படையலிட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி படையல் இடுபவர்கள் வீட்டிற்குள் வைத்து படையல் போடக்கூடாது. காரணம், அவர்களுடைய வீட்டு நிலைவாசலில் கணவரின் வீட்டு குலதெய்வம், அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த முன்னோர்கள் வந்துட்டு இருப்பார்கள். அவர்களை தாண்டி தாய் தந்தையின் ஆன்மா வீட்டுக்கு வர முடியாமல் வருத்தமடையும். அதனால் சமையலறையில் ஒரு இடத்தில் வைத்தோ அல்லது வீட்டிற்கு வெளியில் தெற்கு புறமாக வைத்தோ படையல் வந்து போடலாம். அப்படி போடப்படும் படையல் தான் தாய் தந்தையரை சென்று சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. விரதம் இருக்கக்கூடிய நபர் சாப்பிட்ட பிறகுதான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த அமாவாசை நாளில் உணவு சாப்பிட வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இந்த பதிவில் அமாவாசை நாளில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், எப்படி திதி கொடுக்கணும், எப்படி தர்ப்பணம் வந்து கொடுக்கணும், எந்த நேரத்தில் நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கணும், படையல் போடணும் அப்படின்னு முழு தகவலும் வந்து எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.